வணக்கம், அக்ஷயா அக்ரிகேர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் கொளப்பலூர் முருகன் அவங்களுடையது. இது பார்த்திங்கன்னா செவ்வாழை. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா செவ்வாழைக்குள்ளே இப்போது ஆயுத பூஜை டைமுங்கிறதுனால பார்த்திங்கன்னா பூச்செடி கரெக்டாக அந்த டைம் கீழே வர மாதிரி போட்டிருக்காங்க. இப்போது நடவுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா நெமோ ப்ரைம் இதில் நனைச்சி போட்டிருக்கு. இதே காம்பினேஷன் ஒரு டைம் ஊற்றி விட்ருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா banana ப்ளஸ் ஒரு டைமும் banana மேக்ஸ் ஒரு டைம் கொடுத்துருக்குறோம். மேலே பார்த்திங்கன்னா நம்ம நுண்ணூட்டம் பூச்செடிக்கு ப்ளஸ் வாழைக்கு ரெண்டுக்குமே சேர்ந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கோழிக்கொண்டை பூவும் போட்டிருக்குறாங்க. ஃபஸ்ட்லேருந்தே பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே நம்மளது தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த பூச்சிக்குமே கூட நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா பூவும் பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு புழு இருக்கும், அழுகல் இருக்கும், அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் வந்திருக்கு. இந்த கோழி கொண்ட பூவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வளர்ச்சி பூ நல்லாயிருக்கு. இப்போ பொதுவாக வாழைக்குள்ளே வேறு ஏதாவது மாற்று பயிர் சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னா வாழை வந்து கொஞ்சம் நீத்து போன மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது பர்ஃபெக்டாக நம்ம வாழைக்கு மட்டும் கொடுக்கறது கொடுக்காம இடையில என்ன ஊடு ஊடு பயிர் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்போது கட்டாயம் ஈல்டு வரும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழை ஊடு பயிர் பண்ணியிருந்தாலுமே நல்லா இலை பார்த்திங்கன்னா நல்லா அகண்டு வந்திருக்கு, நல்லா நீண்டு வந்திருக்கு. கண்ணும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுத்து போகாமல் நீர்த்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா தெளிவாக வந்திருக்கு. இலையும் பார்த்திங்கன்னா அகலம் நல்லா வந்திருக்கு. நுண்ணூட்டம் ப்ளஸ் ஜிப்ராலிக் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. இதே பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வெறும் வாழை மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இதை விட அது தெளிவாக இருக்கா அப்படிங்கிறது நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஊடு பயிர் பண்ணினதும் ஊடு பயிர் பண்ணாததுக்கும் எது வித்தியாசம் தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இல்லை. ஏன்னா அதை விட இதுக்கு ஒரு டோஸ் பார்த்திங்கன்னா ஊடு பயிர் இருக்கிறதுனால அதிகமாக கொடுத்துருக்குறோம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். இது ஊடு பயிர் இருக்கிறதும் அப்படி தான் இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக களை கண்ட்ரோல் பண்ண முட்டாங்க. பூரா அந்த அருகுங்கிறதுனால இது அடி அடுத்தடுத்து களைக்கொல்லி அடிச்சுமே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனிக்கிறது. இது வேற ஒருத்தவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தான் ப்ராடக்ட் கொடுக்குறோம். பட் என்னென்னா இவர் வந்து பர்ஃபெக்டாக அடுத்தடுத்து ஒரு பதினஞ்சு ஃபஸ்ட்டுக்கே வந்து பூச்செடி இருக்கிறதுனால பத்து நாள் ஏழு நாளில் அடுத்தடுத்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு கேட்டு பண்ணிடுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பூவும் பார்த்திங்கன்னா தெளிவாக வந்திருக்கு, வாழையும் தெளிவாக வந்திருக்கு. எந்த ஒரு வெள்ளாமை பண்ணாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரம் மருந்து சேர்த்து கொடுக்கும்போது கட்டாயம் ரிசல்ட் பொறுத்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க முடியும். என்ன நம்ம கேட்குற கமிட்மெண்ட் சொல்கிறத மேக்ஸிமம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த டைமில் பண்ணும்போது தான் கட்டாயம் ரிசல்ட்டுங்கிறது நம்ம பார்க்க முடியும். ரசாயன உரம் நம்ம அந்த மண் அணைக்கும் போது மட்டும் ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது பர்சன்டேஜ் குறைச்சே கொடுக்கலாம். ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே குறைச்சே கொடுக்கலாம். ஏன்னா நம்ம சீவீடு, பல்விக் ப்ளஸ்ஸு நானோ என்பிகே, பாக்டீரியாவில் என்பிகே, கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி அடுத்தடுத்து முப்பத்தஞ்சு டு நாற்பது நாளுக்கு அப்புறம் கொடுத்துட்டே இருக்கும்போது பார்த்தோம்னா ஒ ஒரே டைமில் கொடுக்காம அடுத்தடுத்து கொடுக்கும்போது கட்டாயம் நம்ம கெமிக்கலில் என்ன ரிசல்ட் எடுக்கிறோமோ அதே ரிசல்ட்டு எடுக்க முடியும். வாழை வந்து நோய் சக்தி அதிகமாக வரும், இந்த சருகு வர்றது, இலைப்புள்ளி வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் எஃபெக்ட் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு மேற்கொண்டு இது சார்ந்த தகவல் எதுவும் தேவைன்னாலும் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.